ஆனா கேளுங்களே நாதா, ஆனா வையபுரி மாமா உயிராக அவதப்படுத்த காலகத்தில் வந்திருக்கிறோம்.
ஆமா ஆமா
ஏன்னா அந்த சூரத்தில் அகப்பட்டிருந்தா
ஆமா, அதான்
மானமரியாதை போயிடுக்கும்.
அடாடா
போடே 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 போடே
ஜோதி குடி சரியா போச்சப்பா.
ஏங்க
எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க.
தாத்தா, தாத்தா என்ன அவசரம்?
எங்க அப்பா எங்க அப்பா மருமகளை பண்ணதுனாலதான் கீரங்கள்லாம் அந்த மாதிரி பண்ணிட்டு மாதிரி இருக்குது.
மாமா எப்பா
ஏய், கைய அடிக்கிற அடியில போய் டிக்கெட்
அவனுக்கு
அடாடா பயமாக்குது, அந்த அசுரம் வந்துடும் விளையாட்டுக்குது. ஐயோ
மாமா நீ என்ன கொல கொலன்னு இருந்து இப்ப டைட்டா இருக்கிற?
எப்பா அண்ணா அண்ணா
தாத்தா
ஏற்கனவே இடம் மாறதுனால தான் இந்த தொல்லை.
ஏய் ஏய், நாரதம் வந்துக்கிறான் பாரு.
ஆமா தாத்தா, இப்படி ஆட்டம் பட கொண்டாடி என்ன தாத்தா காரணம்? என்ன விசேஷம்?
ஆமா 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 ஆமாடா எப்பா.
இதுக்கெல்லாம் காரணமே இவன் தான்.
என்னால ஒண்ணுமே இல்லையே.
ஏய்
ஐயோ மைத்துனா,
என்ன இந்த மாதிரி எல்லாம் அலங்கோலத்தான தாரியான்னு வரீங்க, முக்காடு போட்டுக்கணும் அவங்க அவங்க ஓடி ஓடியாரீங்களே, என்ன காரணம், என்ன நடந்துச்சு, ஏன் வந்துங்கிற, என்ன சமாச்சாரம்?
என்ன காரணம் கேக்குறியா மைத்துனா?
ஆ ஆ
என்னால ஒண்ணுமே இல்ல, வந்தது இவளால சொல்ல. என்னால ஒண்ணுமே இல்ல, அது வந்தது இவளால சொல்ல.
மைத்துனா
என்னால ஒண்ணுமே கிடையாது, வந்தது பூரா இவளாலேயே சொல்ல.
சரி தங்கா, என்னடா ஊக்க குடுக்கானுக்கு தகராறு, உண்மையால ஏதோ தப்பு சொல்ற, அப்படி என்னடா காரணம், என்னடா பண்ண?
அண்ணா அண்ணா, என்னால ஒன்றுமே இல்ல, எல்லா நாருதானால் வந்த தொல்லை.
ஆ
என்னால ஒன்றுமே இல்ல, எல்லா நாருதானால் வந்த தொல்லை.
ஆறுதலா? ஏய்,
ஆனா கேளுங்களே
ஐயோ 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 எப்பா இங்க பாரு அப்பா.
இது வேறயா?
முன்ன பின்ன இந்த இவன் தான் அந்த வேலை செஞ்சவனேவா?
காட்டு வேலை காட்டு. நானா?
அண்ணா, என்னால ஒன்றுமே கிடையாது.
ஆ ஆ
படியளக்க உன் மைத்துனன் சென்றிருக்கிற வேலையில எல்லாம் வந்து இந்த நாரதம் பண்ணிட்டு போன
சரி.
யாரு இந்த நாரதனா?
இடம்.
ஏய் தாத்தா,
புடி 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 புடி.
குடும்பத்தை கெடுத்து விடு.
பாட்டி பாட்டி பாத்தியா வேலை காட்ட
அடங்கப்பா,
தாத்தா
இந்த கேட்ட கொலை எடுத்து
குடும்பத்தை நாசம் பண்ணிவிட சத்து நேரத்துக்கு.
எப்படியோ ஒரு தா
அவதான் எல்லாத்துக்கும் உள்ளதெல்லாம் ஒண்ணுக்கு ரெண்டா வந்து சொன்னாங்க.
தாத்தா ஆ
தா ஏதோ ஒன்று பண்ணி ஒரு கலகத்தை மூட்டுன்னு மனுஷன் நினச்சிக்கல. எங்களை எல்லாம் அப்படியெல்லாம் ஆளுக்கு ஒரு திசை ஓட வச்சுங்கிற.
ஆமா
உன் வேலை
ஆமா
இது என்னடா காரணம், என்னடா பண்ண சொல்றா எப்பா உண்மையாளிவே?
முடிஞ்சது.
நான் என்ன சொன்னா இன்னும் சொல்லியே.
டாய் நாரதா,
ஏதோ
ஆ ஆ
விதை போட்டது நீ, செடி ஆச்சு, காய் வச்சுக்கிச்சு, இது விக்கிறதுக்கு இடம் சொல்லு.
செடி வந்து முளைச்சி காய் வச்சுக்கிச்சு.
ஆ
அறுவடா இருக்குதே,
இதுக்கு என்ன வழி?
ஆ
லோடு ஏத்துறதுக்கு அறுவடா இருக்கிறதுக்கு வழிகாட்டு.
வழிகாட்டணுமா?
ஆமா,
ஆ
இப்ப என்னது உருவமா எது கொண்டுக்கிறீங்க நீங்க?
ஏண்டா அடிச்சு அடியில தெய்வ லோகம் கைலாயம் அல்லா போலோகம் பதிவு அவனே பிடிக்கணும் முடிக்கலாம்.
ஆ
அடி வாங்கி தப்பிச்சு எங்க உயிரை காப்பாத்திக்கிட்டு நாங்கள் ஓடி திரும்புறோங்க.
அதனால
ஆ ஆ ஆ ஆ என்னம்மா பண்ண?
அண்ணா இங்க பாரு, இவன் வந்தான் என்ன தெரியுமா செஞ்சான்?
ஆ
படியளக்க என் மன்னவர் சென்றிருக்கிற நேரத்துல அவர் படியளக்க போறாரு.
சரி. ஆ
அவர் என்ன கொண்டு போறாரு, என்ன எடுத்துட்டு போறாரு? வல்லம் எடுத்துட்டு போறாரா, மானம் எடுத்துட்டு போறாரா, படி எடுத்துட்டு போறாரா?
ஆ ஆ
படி அளக்கிறேன் படி அளக்கிறேன்னு சொல்லி இங்கிருந்து போய் கந்தமாவனத்துக்கு சென்று கந்தமாவனத்துல அந்த கங்காதேவியை இறக்கி விட்டுக்குன்னு ரெண்டு பேரும் துணி கூட இல்லாத ஒன்னோட
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் சொன்னது இவன் தான் சொன்னானா?
ஒண்ணுக்கிறானுங்க.
ஐயோ ஐயோ தாத்தா நாராயண நாராயண தாத்தா நாராயண நாராயணா.
குக்கலிங்க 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 பண்றாங்க. சூதல் குத்துங்க சாமி.
ஆ
பாவம்.
ஏய், கெட்டத்தவன் இவன் தான்.
இரு தாத்தா.
குத்து நல்லா குத்துட்டா திருப்பி திருப்பி கொடுக்குறேன். சூத்துல குத்து, சூத்துல குத்து.
பொறு பொறு பொறு
துணியும் ஒத்த துணி இல்லாம பண்றாங்கன்னு சொல்லி நீ தான் கெட்டவன் குடும்பத்தை.
அழகே பண்ணுவாங்க. இல்ல தாத்தா
பொறு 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 கேட்டுக்கலாம் இரு. அதுக்கு எல்லாரும் அவனே சொல்லிடுறாங்க இரு.
இதுக்கெல்லாம் காரணம் நீயே தானாடா?
இவன் மட்டும்தான்
சரி.
தாத்தா
ஆ அப்புறம் என்ன அப்புறம் என்னமாச்சு?
அது மட்டும் கிடையாது, அதுக்கு என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னான்?
தாத்தாவே விவசாயம் செய்ய வேணும், நீ ஏர் ஓட்ட வேணும்னு சொல்லி சொன்னான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு நான் ஏர் ஓட்ட வச்சேன். ஏர் ஓட்டக்குள்ள இழப்பு கஞ்சி கொண்டு போலான்னு கொண்டு போனோம் பாரு.
ஆ
அந்த நேரத்துல அவருக்கு பசி நேரம் மீறி அவருக்கு வந்த கோபத்தால என்னை அவர் நெற்றிக்கண் சுவாலையால் எரிக்க நினைத்தார்.
ஆ ஆ ஆ சரி.
அதுல நான் தப்பிச்சுக்கினேன். அந்த சுவாலையை இங்கிருந்து போய் இமயமலை இதுல விழுந்தது விழுந்தது அங்கிருந்து பெரத்த ஒரு சவுண்ட் வந்துச்சு.
இமயமலை சாரதியில் விழுந்தது. ஆ ஆ
அன்னைக்கு இருந்தே நம்மளுக்கெல்லாம் திண்டாட்டம் தாங்க.
இதுக்கும் காரணம் இவன் தானா?
ஐயோ தாத்தா தாத்தா
ஒரு ஒரு ஒரு
தாத்தா
எத்தனை நேரத்துக்கு குடும்பத்தை கெடுத்து வச்சுட்டாங்க.
ஆளு பாரு, அரை ஊருக்கு அறுத்து போடலாம்.
ஆ பொறு பொறு, நம்ம
அச்சோடுக்கிறான் பாரு.
என் பொண்டாட்டி நானும் ஒரு நாள் கூட
குடும்பத்தை கழிச்சு.
ஐயோ தாத்தா தாத்தா
படுக்கல.
பொறு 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 மன மன பொறு. எவ்வளோ கோபம் என் என் மச்சானுக்கு.
ஒரு நாள் என் பொண்டாட்டி நானும் ஒரு தலை படுக்கல, அப்போல கெடுத்து வச்சுட்டாங்க.
தாத்தா
சரி சரி இரு, பொறுத்துக்கா பேசிக்கலாம். ஏதோ இருந்தாலும் டேய் மடங்க, இப்படி எல்லாம் பண்ணி விட்டுட்டு ஏதோ ஒரு வேலை செய்யணும்னு நினச்சேன்.
தாத்தா. ஆமா
எங்களை எல்லாம் அலங்கோலம் பத்துன்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. பண்ணி போட்டா நிறைய நட்டா விர முளைச்சி காய் கொடி ஓடி காய் காய்ச்சிக்கிச்சு.
ஆமா காய்ச்சிருச்சு தாத்தா.
இதுக்கு என்னடா வழி சொல்கிறாப்பா? ஆ
அந்த சூரனை மடிக்க வேண்டுமானால் என் பாட்டியானவர் சாபம் கொடுத்திருக்கிறார்.
சரி. ஆ ஆ ஆ
எப்படி மூன்றே முக்கால் நாளிகையில் ஒரு பெண்மணியால் உனக்கு மரண நிலையில் சாபத்தை கொடுத்திருக்கிறார்.
சரி.
அதை கேட்டவாறு என் பாட்டி என்ன தெரியும் தெரியுமா?
ஆ ஆ
ஒரு கத்தியாக உருவம் எடுக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ
அதை எடுத்து எப்படி கரகம் கரகம் எடுத்த வேண்டும். கண்ணர் மேடை என்று சொல்லக்கூடிய மேடை ஆரம்பித்து சக்தி கரகம் செய்ய எடுக்க வேண்டும்.
மலையூர் சென்று பூஜை பண்ணணும்.
அதற்கு
இல்ல இல்ல, நானும் சொல்றது ஒரு நல்லதுதான். கண்ணபுரம் என்று சொல்லக்கூடிய நகரத்தில் கண்ணபுரம் மேடையிலே ஒரு அலங்காரமான க கரகத்தை விற்பனை செய்து
ஆமா,
ஆமா.
அந்த கரகத்தை வைத்து என்ன பண்ணணும் அதிகமாக சொல்ற
ஏ
குலதெய்வம்னு கும்பிடணும் நாம.
நீங்க எப்படி வரணும் தெரியுமா?
அதை கொலை. ஆ ஆ ஆஹா ஆ அனைவர்களும் உருவமாறி
நீங்களோ இந்த உருவத்தை மாற்றிவிட்டு பிரம்மச்சாரியாக வர வேண்டும், பூசாரியாக மாறி வர வேண்டும் நீங்கள்.
கெட்டதையும் கெடுத்து
வந்து
ஆமா தாத்தா
பூசாரி
நான் புடிச்சுக்கிறப்பா,
தாத்தா.
ஒரு பொறு பொறு.
முடிச்சு விட்டுறலாம் இவனை இன்னைக்கு வர.
நாங்க என்னடா பூஜாரி பண்ணி சொல்ற பாட்டி.
இந்திரனாகப்பட்ட தேவகண்ட பூசாரியாகவும் பிரம்ம
ஆ
தேவகண்ட பூசாரி
பிரம்மகண்ட பூசாரியாகவும்
அடடே
ஆ
என் தாத்தாகப்பட்ட சிவகண்ட பூசாரியாகவும் நீங்க என்ன பூசாரி வரணும்.
சிவகண்டம். ஆமா
ஹரிகண்ட பூஜாரியா?
ஆமா, அப்ப நீங்களே உருமாறி வர
ஆ சரி.
நீடா நீ நீ
வேண்டும்.
வந்து
நானே அதே கரக பூசாரி வரட்டா?
கலக பூசாரி. ஆமா.
ஏதோ ஒரு பூஜாரி மாறணும்.
சரி, அப்ப யாரும் உருமாறி வர வேண்டும்.
சரி.
ஆ, உருமாறி வந்து என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ என்ன பண்ணணும்?
அந்த சூரனை வர வேண்டுமானால் எங்க யார் இருக்காரு?
ஆ
பாவார் ராயன ஒருத்தன்
ஆ
பாவால் ராயனை வர வைக்கிறோம்.
உற்பத்தி
ஆஹா ஆ
அவனை அழைத்து நம்ம பரமக்கேது அவனை கூட்டம் அழைச்சு வந்து அவனை மடிக்கலாம். நம்ம
ஓ, அப்பதான் அவனுக்கு மரணம்னு சொல்றேன்.
சண்டைக்கு அழைக்கணும்.
சண்டைக்கு அழைச்சு அவனை மடிக்கலாம்.
சரி
இது முன்னே சொல்லக்கூடாது. அந்த குத்துக்கட்ட பூ.
சரி, அப்ப நடுவில் போய் எல்லாம்
குடும்பத்தான் கெடுத்து விட்டானு.
ஐயோ ஐயோ,
வந்தாரையா
வந்தாரையா சிவகண்ட பூசாரி வந்தாரையா. அந்த காளியை கொண்டிருக்க காளியை வந்தாரையா வந்தாரையா சிவகண்ட பூசாரி வந்தாரையா.
சொல்லுங்க சாமியா, சொல்லுங்க.
இப்போது நம்ம என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டாம்?
அந்த நாரதன் சொன்னவாறு கரகத்தை வைத்து கும்பத்தை வைத்து நம்மளுடைய குலதெய்வத்தை நம்ம வேண்ட
ஆமா, கும்பம் வைத்து, ஆமா,
குலதெய்வத்தை வேண்டணும்,
வேண்டும்.
அழைக்கணும்.
அழைக்கணும் அழைக்கணும்.
அழைக்கணும்.
ஆமா, அதே கும்பத்தை எடுத்து வச்சுங்களா?
ஆமா, சீக்கிரம் பார்க்கலாம்.
வடக்குல வச்சுட்டாங்களா இல்லையா? கறி அடிக்கிட்டு ஆளு
பாடு.
ஓம் சக்தி மாயவன் தங்கனி மரகத வல்லினி மணிமந்திரக்காரி, மாயவன் தக்கனி மரகத வல்லினி மணிமந்திரக்காரி, ரூபணி பல்குணான வல்லினி தைரிய சாலாட்சி, இந்த தரணியெல்லாம் பெயர் பெற்ற பெரிய நாயகி தாயி மகமாரி அம்பி இளங்காரி, ஓங்கார சக்தியே. அம்மா உனக்கு கரகம் பிறந்ததம்மா கண்ணனூர் மேடையிலே, உனக்கு கரகம் பிறந்ததம்மா கண்ணனூர் மேடையில், வேம்பு பிறந்ததம்மா விஜயநகர் பட்டணமா, படவேடு அமர்ந்தவளை பரிசாமன பெற்றவளை கூப்பிட்டு அழைக்கும் போது சத்திய காரியம்மா மங்கையம்மா வேலையிலே வட்டவா வரான்னா மணி ஒத்தையிலே ஓடோடி வர வேணும். வேலையிலே கூப்பிட்டு அழைக்கும் போது உண்மையே பார்வதா கோடி நாமமாய் ஆதாரமான பூமியிலே அருவுருவாக்கிய பக்தர்கள் உலகவே மகமாரி இப்படி வரான்னா ஆனந்தவல்லினி இப்படி வரான்னா அம்மா வராளே தாயே ஆடி வராளே.